அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. புகழ் அனைத்தும் இறைவன் ஒருவனுக்கே. அன்பிற்குரியவர்களே, இன்று 88வது நாள் போர் நிறைவுற்றிருக்கக்கூடிய நிலையில, இன்னும் 2 நாட்கள்ல 3 மாதத்தை தொட இருக்கக்கூடிய நிலையில, இன்று இந்த 88வது நாள் போருக்கு பிறகு ஹமாசுனுடைய தலைவர் ismailhaniyeh அவர்கள் வெளியிட்டிருக்கக்கூடிய ஒரு செய்தி குறிப்பில் பல விஷயங்களை சொல்லியிருக்கிறார். அந்த விஷயங்களை முதலில் பார்த்துவிட்டு மற்ற விஷயங்களுக்கு நாம் வருவோம். ஹமாசுனுடைய தலைவர்னாக்கா காசா என்ற நாட்டுக்கு இவர்தான் பிரதமர். அதிகாரப்பூர்வமாக முறையில இன்னைக்கு அது ஒரு நாடாக இருந்தனாக்கா அந்த நாட்டுக்கு இவர்தான் பிரதமர். அந்த நாட்டுடைய நிர்வாக அமைப்பினுடைய தலைவர் யாரு தான்? ismailhaniyeh தான். ismailhaniyeh என்று வெளியிட்டுள்ள செய்தி குறிப்பில் முதல் விஷயமாக அந்த போராளிகளும், பலஸ்தீன் போராளிகளும் அந்த போராளிகளை வழிநடத்தக்கூடிய தளபதிகளும் நலமுடன் இருக்கின்றார்கள், முழு போர் திறனுடன் இருக்கின்றார்கள், களத்தில மிக சரியான முறையில மிக சிறப்பான முறையில போராடி கொண்டிருக்கிறார்கள் என்ற ஒரு விஷயத்தை சொல்லிவிட்டு, எதிரிகள் வீழ்ந்து கொண்டிருக்கிறார்கள், ஓடிக்கொண்டிருக்கிறார்கள், பின்னோக்கி சென்று கொண்டிருக்கிறார்கள் என்ற ஒரு செய்தியை சொல்லி இருக்கிறார். உண்மையில நம்ம அப்படித்தான் இருக்குது. காசாவை இப்போ தற்போது இஸ்ரேல் மூன்றாக பிரித்து அணுகுகிறது. தெற்கு காசா ஒரு பகுதி, மத்திய காசா ஒரு பகுதி, வடக்கு காசா ஒரு பகுதி. இப்போ அந்த வடக்கு காசாவிலிருந்து இராணுவம் அதாவது வெளியேறி கொண்டிருக்கிறது. வடக்கு காசாவிலிருந்து கிட்டத்தட்ட 20,000 இராணுவ வீரர்களை பாதிக்கு மேல வெளியேறிட்டாங்க. மிச்சம் இருக்கக்கூடியவங்களும் அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்கள்ல வெளியேறி விடுவாங்க. அதே சமயத்துல தெற்கு காசாவிலையும் மத்திய காசாவிலையும் சுமார் 50,000 இஸ்ரேலிய படைகள் அங்கும் இருக்கிறது. அங்கு போர் தொடர்ந்து நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அடியை வாங்கி கொண்டிருக்கிறார்கள். போராளிகள் சரியான மரண அடியை அந்த பகுதிகளை கொடுத்து கொண்டுதான் இருக்கிறார்கள். வடக்கு காசாவிலிருந்து படைகள் தொடர்ந்து என்ன செய்கிறது, பின்னோக்கி வந்து கொண்டிருக்கிறது. இப்ப அந்த ismailhaniyeh சொல்லும் போது சொல்றாரு, நாங்க தெளிவாக இருக்கிறோம், வலுவாக இருக்கிறோம், இன்னும் மைதானத்துல போர்க்களத்தில் நாங்கள் நின்று கொண்டிருக்கிறோம், எதிரிகள் பல முனைகளிலிருந்து பின்வாங்கி சென்று கொண்டிருக்கிறார்கள் என்ற செய்தியை அவர்கள் சொல்றார்கள். அது மாதிரி கைதிகள் பரிமாற்றம் பற்றி இந்த இஸ்ரேல் போர ஆரம்பித்ததே கைதிகளை மீட்டெடுப்பதற்காக, பணைய கைதிகளை மீட்பதற்காக வேண்டித்தான் நாங்கள் போரை நடத்துகிறோம் என்று இஸ்ரேல் சொன்னது. அந்த இலக்கை இஸ்ரேலால் இன்னைக்கு வரையில் அடைய முடியவில்லை. எந்த கைதிகளையும் மீட்டெடுக்க முடியவில்லை. கைதிகளை மீட்கப் போகிறோம் என்று சொல்லிக்கொண்டு சில கைதிகளை கொன்றார்களே ஒழிய ஒருவரை கூட அவங்களால் மீட்க முடியவில்லை. இப்ப இந்த கைதிகள் பரிமாற்றம் பற்றி பேசப்படுகிறது. ismailhaniyeh அதுல தெளிவான ஒரு விஷயத்தை சொல்றாரு.
போர் நிறுத்தம், நிரந்தர போர் நிறுத்தத்துக்கு பிறகுதான் கைதிகள் பரிமாற்றம் பற்றி பேசுவோம். அது மாதிரி நாங்க என்ன என்ன நிபந்தனைகளை வைத்திருக்கிறோமோ அந்த நிபந்தனைகளின் அடிப்படையில தான் இந்த கைதிகள் பரிமாற்றம் நடக்கும். அப்படி அது இல்லாம நடக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை. எங்களை அகற்றிவிட்டு ஒரு சில வேலைகளை செய்யலாம் என்று சிலர் நினைக்கிறது. அந்த போர்க்களத்தில் இருக்கக்கூடிய முக்கியமான அமைப்பான கத்தாயிபுல் கசாம், அதனுடைய அரசியல் பிரிவு ஹமாஸ், அது மாதிரி ஜிஹாதே இஸ்லாமி, அதனுடைய அரசியல், அதனுடைய ராணுவ பிரிவு சராயல் குதுஸ். இந்த ஜிஹாதே இஸ்லாமியையும் கத்தாயிபுல் கசாமையும் அகற்றிவிட்டு எந்த ஒரு பேச்சுவார்த்தையை நீங்கள் நடத்த முடியாது, எந்த ஒரு அமைதியை அங்க நீங்கள் செய்ய முடியாது, கொண்டு வர முடியாது. இந்த நாட்டினுடைய கசாவாக இருந்தாலும் சரி, பலஸ்தீனமாக இருந்தாலும் சரி, இந்த நாட்டினுடைய உண்மையான பிரதிநிதிகள் இந்த போராளி குழுக்கள் தான். இந்த போராளி குழுக்களை மூலமாகத்தான் இங்கே எதையும் செய்ய முடியும், வந்து எந்த பேச்சுவார்த்தையும் நடத்த முடியும் என்ற ஒரு விஷயத்தை சொல்லி இருக்கிறாரு. அது மாதிரி இஸ்ரேல் வந்து நாங்க எங்களுடைய மக்களுக்கு ஏற்பட்ட எல்லா இழப்புகளுக்கும் இஸ்ரேல் எப்படி பொறுப்போ அது மாதிரி அமெரிக்காவும் பொறுப்பு. ஏன்னா இஸ்ரேல் அழிக்கிறது, அழிவுக்கு அமெரிக்கா உதவி கொண்டிருக்கிறது. அதனால இந்த இஸ்ரேலையும் அது அமெரிக்காவின் மீதும் நான் முழுமையாக குற்றம் சாட்டுகிறேன். எங்களுக்கு ஏற்பட்ட, எங்கள் மக்களுக்கு ஏற்பட்ட அனைத்து இழப்புகளுக்கும் இன்னல்களுக்கும் துன்பங்களுக்கும் இந்த ரெண்டு பேருமே பொறுப்பு என்று சொல்லி இருக்கிறார். அந்த மாதிரி இஸ்ரேலுடைய அந்த அத்து மீறல்களை நாங்கள் அடித்து அமர்த்தி இருக்கிறோம், தொடர்ந்து அடித்து அமர்த்துவோம். அவர்கள் வந்து எங்களுடைய மக்களுக்கு கொடுத்த துன்பங்களுக்குரிய பரிகாரங்களை அவர்கள் செய்யணும், அதாவது சந்தித்தே ஆக வேண்டும். எங்களுடைய ஆயுதங்களை அழிப்பதாக அவர்களுடைய இலக்கு என்று சொல்கிறார்கள். நாங்கள் அவர்களை அழித்துக் கொண்டிருக்கிறோம், அவர்களை அழிப்போம். கிட்டத்தட்ட ஒரு தனி நாடு, அல் குதுசை தலைநகராக கொண்ட, ஜெருசலத்தை தலைநகராக கொண்ட தனி தேசம் என்ற இலக்கு எங்கள் நாட்டு மக்களுடைய இலக்கு. அந்த உரிமையை பெறுகின்ற வரையிலும் இந்த மண்டலத்தில் நீங்கள் அமைதி எது செய்ய முடியாது, பார்க்க முடியாது. அமைதி வேண்டுமென்றால் எங்களுடைய உரிமை எங்களுக்கு கிடைக்க வேண்டும் என்ற ஒரு செய்தியையும் அழுத்தமாக சொல்லி இருக்கிறார். அது மாதிரி பல பேர் ரெட்டை வேஷம் போடுறாங்க. இந்த ரெட்டை வேஷம் போடுறதை விட்டுட்டு வெளியே வாங்க என்று பல நாடுகளை, குறிப்பா அரபு நாடுகளை தாக்குவது மாதிரி தான் அந்த பேச்சு இருக்கிறது. அதாவது உங்களுடைய இரட்டை வேஷம்ங்கிறது பலன் தராது, நீங்கள் எங்கள் மக்களுக்கு உதவ விரும்பினால் ஒரு நிலைப்பாட்டோடு வாருங்கள் என்று சொல்கிறார். அது மாதிரி தென்னாப்பிரிக்காவுக்கு என்ன செய்கிறாரு, பாராட்டுதலை தெரிவித்தார். தென்னாப்பிரிக்கா வந்து இந்த உலக நீதிமன்றத்திற்கு இந்த பலஸ்தீன வழக்கை இஸ்ரேல் பிரதமரும் இஸ்ரேல் அரசும் நிர்வாகமும் போர் குற்றவாளிகள் என்ற ஒரு வழக்கை உலக நீதிமன்றத்திற்கு எடுத்துச் சென்றிருக்கிறது. அது இவர்களுக்கு தண்டனை வாங்கி தருவதற்காக வேண்டி அந்த வழக்கை திறம்பட நடத்துவதற்குரிய எல்லா வேலைகளையும் தென்னாப்பிரிக்கா செய்திருக்கிறது. இந்த செத்து கிடக்கக்கூடிய சில அரபு நாடுகளுக்கு மத்தியில தென்னாப்பிரிக்காவுடைய இந்த துடிப்பான நடவடிக்கை பலர்களையும் ஈர்த்திருக்கிறது.
அதற்கு பாராட்டுதலையும் இந்த ஹமாஸ் அமைப்பினுடைய தலைவர் ismailhaniyeh தெரிவித்திருக்கிறார். அது மாதிரி பலஸ்தீன மக்களுக்காக உதவக்கூடிய Yemen போராளிகள், ஈராக் போராளிகள், அது மாதிரி ஹிஸ்புல்லா அமைப்பு போன்ற அனைவருக்கும் அவர் தன்னுடைய மனமார்ந்த நன்றிகளை இந்த பேட்டியில தெரிவித்திருக்கிறார். இது ismailhaniyeh பற்றிய வந்திருக்கக்கூடிய செய்தி. அடுத்த ஒரு செய்தி என்னன்னாக்கா, Yemen ல வந்து அந்த செங்கடல்ல கடுமையான போர் நடக்கக்கூடிய ஒரு சூழல் இருக்கிறது. Yemen உடைய அந்த ஹவுத்திகள் படையின் ராணுவ பிரிவினுடைய செய்தி தொடர்பாளர் அந்த யஹ்யா சரி அவர்கள் ஒரு செய்தி குறிப்பை வெளியிட்டிருக்கிறார். அதில் அவர் சொல்லியிருக்கிறாரு, கடந்த 24 மணி நேரங்களாக அமெரிக்க கடற்படைக்கும் எங்களுக்கும் நடந்த மோதல்களுடைய முடிவில் அமெரிக்க தயாரிப்பான ஒரு போர்க்கப்பலை நாங்கள் கைப்பற்றி எங்களுடைய கம்ரான் தீவுக்கு கொண்டு வந்திருக்கிறோம். அது மாதிரி எங்களிடம் கடுமையான அடியை வாங்கி கொண்ட அமெரிக்காவினுடைய அந்த கூட்டணி படைகள் தற்போது படைகளை வலுப்படுத்துவது பற்றி எங்களிடம் அடி வாங்கி வலுவிழந்த நிலையில் இருந்ததுனால தற்போது அந்த செங்கடல் பிரதேசத்துல அந்த படையை இராணுவத்தை வலுப்படுத்துவது பற்றி அவர்கள் ஆலோசித்துக் கொண்டிருக்கிறார்கள். எப்படி வலுப்படுத்தி கொண்டு வந்தாலும் நாங்கள் எங்கள் காசா மக்களுக்காக, பலஸ்தீன மக்களுக்கு ஆதரவாக அந்த இஷ்யூ ஒரு முடிவுக்கு வரும் வரையிலும் எங்களுடைய நிலையிலிருந்து நாங்கள் என்ன செய்ய மாட்டோம், மாற மாட்டோம் என்று யஹ்யா சரியா ஒரு செய்தி குறிப்பை வெளியிட்டிருக்கிறாரு. பலஸ்தீனத்தினுடைய இன்றைய நிலை என்னன்னா, கிட்டத்தட்ட 22,000க்கும் அதிகமான மக்கள் வீர மரணம் அங்கு அடைந்திருக்கிறார்கள். அது மாதிரி 50,000த்தையும் தாண்டி காயம்பட்டவர்கள் எண்ணிக்கை சென்று கொண்டிருக்கிறது. இன்று நடந்த இந்த கடந்த 24 மணி நேரத்துக்குள்ள நடந்த தாக்குதல்களையும் 207க்கும் அதிகமான மக்கள் வீர மரணம் அடைந்திருக்கிறார்கள். ஆக காசாவில ஒரு பக்கம் போர் நடந்து கொண்டிருக்கிறது. இன்னும் சில பகுதிகள் எங்கெல்லாம் அடி வாங்குறாங்களோ, இதோ நீங்க பார்க்கக்கூடிய படம் இந்த வடக்கு காசாவிலிருந்து ராணுவம் வெளியேறி கொண்டிருக்கக்கூடிய படத்தை தான் பார்க்கின்றீர்கள். இது ஒரு சதி திட்டமாக கூட இருக்கலாம். நம்முடைய தரைப்படையினால வெல்ல முடியலங்கிறதுனால வெளியேறி கொண்டு வேறு திட்டங்களை இஸ்ரேல் என்ன செய்யலாம், முன்னெடுக்கலாம். ஆனால் போர் என்ன செய்யல முடியல, போர் நடந்து கொண்டிருக்கிறது. இஸ்ரேலிய ராணுவம் பல இடங்கள்ல செத்து கொண்டிருக்கிறது என்பதுதான் உண்மையான செய்தி. இன்னும் பல செய்திகள், அதிகாரப்பூர்வம் இல்லாத பல செய்திகள், 10-15,000க்கு மேற்பட்ட இஸ்ரேலிய வீரர்கள் இறந்து மட்டும் இருக்கலாம் என்றும் வருகிறது. இப்படி இன்னும் பல செய்திகள் தொடர்ந்து வந்து கொண்டே இருக்கிறது. அன்பிற்குரியவர்களே, இந்த இஸ்ரேலுடைய பாதுகாப்பு அமைச்சர் காலன் என்பவர் இருக்கிறார் இல்லையா, இவர் தொடர்ந்து ஒரு செய்தியை சொல்லிக் கொண்டிருக்கிறாரு. என்ன செய்தின்னாக்கா, நாங்க வெற்றி பெறணும், நாங்க வெற்றி பெறலைனாக்கா மத்திய கிழக்குல வாழ முடியாது. இது நான் தொடர்ந்து நம்ம இன்னும் பல தடவை சொல்லியிருக்கிறோம். இப்போதைய பேட்டிகளையும் இன்று அவர் கொடுத்த அந்த பேட்டியிலையும் என்ன சொல்லியிருக்காருனாக்கா, நாங்கள் இந்த மத்திய கிழக்கில் வாழ வேண்டுமேயானால் இங்க நாங்கள் வெற்றி பெற்றாக வேண்டும், இங்க நாங்க வெல்லவில்லை என்றால் மத்திய கிழக்குல வாழ முடியாது என்ற ஒரு செய்தியை அவர் இன்னைக்குள்ள பேட்டிகளையும் சொல்லி இருக்கிறாரு. அது மாதிரி அந்த பரீஜ் முகாமில் நடந்த கடுமையான மோதல்ல அந்த கத்தாயிபுல் கசாமினுடைய படையணியினர் 5 இஸ்ரேலிய வீரர்களை சுட்டுக் கொண்டிருக்கக்கூடிய செய்தி வருகிறது. அது மாதிரி அபூ உபைதாவை இறந்து விட்டார்கள் என்று பரப்புகிறார்கள். அவருடைய செய்தி குறிப்பு இன்றும் வந்திருக்கிறது. அந்த செய்தி குறிப்புல கடந்த 4 நாட்களில் 71 அந்த ராணுவ இயந்திரங்களை நாங்கள் அளித்திருக்கிறோம். ராணுவ இயந்திரங்கள்லாம் எல்லாம் சேர்த்து தெரிஞ்சது, டேங்குகளாக இருக்கலாம், பீரங்கிகளாக இருக்கலாம், வீரர்களை ஏற்றி செல்லக்கூடிய வாகனங்களாக இருக்கலாம். இவை எல்லாவற்றையும் சேர்த்து கிட்டத்தட்ட 71 அந்த உபகரணங்களை நாங்கள் அளித்திருக்கிறோம். 42 ஆபரேஷன்களை பல பகுதிகளை நாங்கள் நடத்தி இருக்கிறோம். அதுல ஒரு 16 பேருக்கும் அதிகமான 16க்கும் அதிகமான ராணுவ வீரர்களை கொன்றதை எங்கள் வீரர்கள் உறுதிப்படுத்தி இருக்கிறார்கள். இதற்கு மேல கூட இருக்கலாம். நாங்க எங்களுக்கு எது கன்ஃபார்மா கிடைச்சதோ அதை சொல்றோம்னு அவர் சொல்றாரு. அது மாதிரி ஏதோ நீங்க பார்க்கக்கூடிய படம் இருக்கு இல்லையா, இவர் ஒரு அந்த ராணுவத்தினுடைய ஜெனரல் லெவல்ல உள்ளவர். ஆனா ஆன்மீக தலைவர், இந்த ராணுவத்திற்கு ஆன்மீக ரீதியாக அந்த ராணுவத்தை வலுப்படுத்துவதற்காக ஒரு ஜெனரல் போஸ்டோடு ராணுவத்தில் இருக்கக்கூடியவர், இனி ஒரு மதக்குரு மாதிரி உள்ளவர். இவர் கடந்த காலங்கள்ல பலஸ்தீன பெண்களை கற்பழியுங்கள் என்று அதெல்லாம் அனுமதிக்கப்பட்ட செயல் என்று சொன்னவர். இவரும் போர்க்களத்தில் கொல்லப்பட்டிருக்கிறாரு. அது மாதிரி இவருடைய ஒரு மகன் போர்க்களத்தில் என்ன செய்யப்பட்டிருக்காருன்னா கால்களை இழந்து ஊனமுற்றவராக மாறி இருக்கிறாரு. அன்பிற்குரியவர்களை, இப்படி இன்னும் பல செய்திகள் இருக்கிறது. அடுத்தடுத்த பதிவுகளில் நமக்கு நேரம் கிடைக்கும் போது உங்களோடு பகிர்ந்து கொள்வோம் என்று கூறுவதோடு, இந்த செய்திகள் பலனுள்ள செய்திகளாக இருக்கிறது என்று கருதக்கூடிய நண்பர்கள் நம்முடைய சேனலுக்கு ஒத்துழைப்பு தாருங்கள். இந்த பதிவுகளை மற்றவர்களுக்கும் பகிருங்கள். லைக் ஷேர் மூலமாக உங்களுடைய ஆதரவையும் நீங்க வந்து தாருங்கள் என்று கேட்டு விடைபெறுகிறேன். வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.